திண்டுக்கல் மாவட்டத்தில் ரேபிஸ் தடுப்பூசிகள் கிடைப்பதில்லை என புகார்கள் எழுந்த நிலையில் ஒரு வாரத்திற்குள் நிலைமை சீராகும் என கால்நடைத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். புதன்கிழமை பகல் 11 மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி மனிதர்களுக்கு எப்படி தடுப்பூசிகள் நோயிலிருந்து காப்பதற்கு மிக முக்கிய தேவையாக இருக்கின்றனவோ அதே போல நாய்களுக்கும் தடுப்பூசிகள் மிக அவசியமானவை. நாய்களுக்கும் நாய் மூலம் நமக்கும் நோய் பரவாமல் இருக்க தடுப்பூசிகள் மூலம் பாதுகாத்துக் கொள்ளலாம். அதன்படி வருடத்துக்கு ஒருமுறை நாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி கட்டாயமாக செலுத்த வேண்டும். கடைசியாக செலுத்திய நாளிலிருந்து ஒரு வருடம் கணக்கிட்டு அடுத்த வருட தவணைக்கான ரேபிஸ் தடுப்பூசி செலுத்த வேண்டும். தெருநாய்களுக்கு தடுப்பூசி செலுத்தும் பணிகளை அந்தந்த உள்ளாட்சி நிர்வாகங்கள் மேற்கொள்கின்றன. அரசு கால்நடை மருத்துவமனையில் இந்த ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தப்படுவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக தடுப்பூசி இல்லை என்ற புகார்கள் எழுந்தன. இது குறித்து கால்நடைத்துறை அதிகாரிகளிடம் கேட்டபோது கடந்த 5 நாட்களாக இல்லை என்பது உண்மைதான். வீட்டு வளர்ப்பு நாய்கள் மட்டுமல்லாது தெருநாய்கள் உட்பட சுமார் 800க்கும் மேற்பட்டவற்றிற்கு ரேபிஸ் தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டுள்ளது. இதுவரை 3000 டோஸ்கள் வரை தீர்ந்துவிட்டன. மீண்டும் 2000 டோஸ்களுக்கான அனுமதி கோரியுள்ளோம். அதிகபட்சமாக ஒரு வாரத்திற்குள் தடுப்பூசிகள் வந்துவிடும், தட்டுப்பாடுகள் இருக்காது என்று தெரிவித்தனர்.